அக்கா மேலுக்கு இப்போ பரவாயில்லையா? என்னதான் ஆச்சு? உடம்புக்கு என்ன செய்யுது? இந்த மூடி மூடி வச்சா என்ன என்ன பண்றது? உன்னைய நம்பி 3 பிள்ளை இருக்கு, உன் புருஷன் இருக்காரு, அதுகளுக்காவது உடம்பு நல்லா பார்த்துக்க வேணாமா? என்னத்தை சொல்ல, கொஞ்ச நேரமாவது ஓய்வு எடுத்தாதான் நமக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். அதெல்லாம் விட்டுப்புட்டு எப்ப பாரு வேலை வேலைன்னு வேலை செஞ்சுக்கிட்டு உடம்பை கெடுத்துக்கிட்டு இருந்தா எப்படித்தான்? சரி, என்னதான் நடந்துச்சு? ஏன் திடுதப்புன்னு மயக்கம் வந்துச்சு? ஆஸ்பத்திரியில என்ன சொன்னாங்க? மடி சூடா குடிக்க தண்ணி கொண்டு வரட்டுமா, இல்லை டீ எதுவும் போட்டு எடுத்துட்டு வரட்டுமா? சொல்லுமா. டாக்டர் வேற மாத்திரை போட சொன்னாரு, நீ மாத்திரையும் போடவே இல்லை. என்ன மாவேனா, எதுவும் வேணும்னா சொல்லு சாமி. ஏன் அத்தா அப்படி மயங்கி விடுற அளவுக்கு என்னதான் பிரச்சனை? ஆ, அப்படி என்ன கவலை என் அக்காவுக்கு? நீங்களாம் என்ன குறை வச்சீங்க? என்னத்தையோ போட்டு மனசுல போட்டு இது பாட்டுக்கு பூட்டி வச்சுக்கிட்டு யாருக்கிட்டையும் சொல்லாம தனக்குள்ளேயே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதனாலதான் இப்படி மயக்கம்லாம் அதுக்கு வருது. ஆஸ்பத்திரியில டாக்டர் என்ன சொன்னானுவ? டாக்டர் என்னம்மா சொல்றானுவ, ஆஸ்பத்திரிக்கு போனதும் பிபி கூடி போயிருக்கு, அதனாலதான் மயக்கம் வந்துருச்சு, அப்புறம் கொஞ்ச நாளைக்கு எந்த வேலை வித்தும் செய்யாத நல்லா உடம்புக்கு ரெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னானுவ. ஏமா தெரியாம கேட்குறேன் சொல்லுங்க. இல்லை அப்படி என்ன பிபி கூடுற அளவுக்கு கவலை? இந்த வீட்டில் என்ன கவலை? நான் எதுவும் சண்டை பிடிக்கிறேனா? இல்லை அவள் மாமனார் எதுவும் பேசுகிறாரா? இல்லை அவள் நாத்தனாகாரி இருக்கால அவளால் எதுவும் பிரச்சனை வருதா? நாங்கள் பாட்டுக்கு செவனேன்னு எங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பிள்ளை எப்படி திடீர்னு மயங்கி விழுதுன்னா அவள் புருஷங்காரன் எங்களை தானே சொல்லுவான். நம்ம வீட்டில் இல்லாத நேரமாக பார்த்து நம்ம பொண்டாட்டிக்கிட்ட நம்ம ஆத்தாலும் நம்ம தங்கச்சியும் என்னமோ வம்பு வாங்குதுவ, அதனால தான் நம்ம பொண்டாட்டிக்கு இப்படி பிபி எல்லாம் கூடி போயிருச்சு, அதனால தான் அவளுக்கு இப்படி உடம்புக்கு முடியாத திடீர்னு மயக்கம் வந்துருச்சுன்னு அவன் எங்களை பற்றி தப்பாக நினச்சா என்னத்துக்குமா ஆவறது? என் வீடு வாசம் நல்லா இருக்கிறது பிடிக்கல போல இருக்கு. என்னத்தை சொல்ல கடவுளே. அல்ல எனக்கு என்னவோ இந்த கிழவி மேலே தான் சந்தேகமாக இருக்கு. அக்கா கூட ரூபாயை காணோம்னு சொன்னிச்சுல்ல, அப்போ இந்த கிழவி கொடுத்த ரூபாய் கட்டிருக்கும் போல இருக்கு, அதனால தான் மயங்கி விழுந்துச்சு என்னவோ. எதுவும் பிரச்சனை நடந்ததானே கேளு. புருஷன் மஞ்சாதி ரெண்டு பேரும் சந்தோஷமா தானே இருக்காங்க, அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லைல்ல. அப்புறம் நீ எதுவும் சண்டை போட்டியாவோ மருமகாரிக்கிட்ட? என் மவனுக்கும் மருமவனுக்கும் ஒரு நாளும் சண்டை வராது. ரெண்டு பேரும் அப்படி ஒரு பொருத்தமானவங்க. எப்படியும் சண்டை வந்துச்சுன்னா ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து 5 நிமிஷத்துக்கு மேலே பேசாமல் இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கையில் நான் எப்படிம்மா அவங்களும் சந்தேகப்படுறது? வேற எதுவும் பிரச்சனைன்னு பார்த்தா நேற்று நெல்லு போட கொடுத்த பணத்தை எங்கம்மா செலவு பண்ணிட்டியா, இல்லை உன் அப்பாவுக்கு எதுவும் கொடுத்துருக்கியான்னு கேட்டோம். அந்த பணத்தை எடுத்துட்டு வாமான்னு சொன்னேன். அந்த பணத்தை கேட்டுக்கிட்டு இருக்கையிலே தான் மயங்கி விழுந்துருச்சு. ஏம்மா ஒருவேளை அந்த பணத்தை கேட்டதால தான் உனக்கு இப்படி முடியாமல் போயிடுச்சா? வசந்தி கதை புரிஞ்சுதா? நெல்லு போட்ட பணத்தை கொடுன்னு இவங்க கேட்டிருக்காங்க. திருடு போன பணத்தை எங்க இருந்துடா கொடுக்கறதுன்னு சொல்லி அந்த அக்கா மயங்கி விழுந்திருக்கு. என்னட்டி வசந்தி என்ன பண்ணலாம்? மாலே ராசாத்தி பாவம் மாலே, நம்மளால முடிஞ்ச உதவி எதுவும் பண்ணிட்டு போலாமே. மாதிரி குழந்தையத்த நெல்லு போட்ட பணம் என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியாதா? ஆ, அதை போய் சும்மா நோண்டி நோண்டி கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன பதில் சொல்ல அந்த அக்கா? அதனால தான் அதுக்கு பிபி அதிகமாகி மயக்கம் வந்துருச்சு. அட கடவுளே, என்ன நீங்கள் வீட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எதுவும் தெரிஞ்சுக்கிறது இல்லை. மாலே கொஞ்சம் அமைதியா இருமா.
என்னக்கா எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சாதானே நீ நல்லவன்னு தெரியும். இல்லைன்னா திருட்டு பட்டத்தை ஓன் பேட்டில் கட்டிட மாட்டாங்க. நாங்க சொல்லிட்டு தான் போவோம். உன்னை இந்த நிலைமையில பாக்குறதுக்கு எங்களுக்கு சலிக்கவே இல்லை. நேற்று என் புருஷனுக்கும் எனக்கு என்ன ஒரு சண்டை தெரியுமா? அதை கூட நான் பாதிலே அப்படியே நிப்பாட்டிட்டு உனக்கு மயங்கி விழுந்துட்டேன்னு கேட்டதும் ஓடி வந்துட்டேன். நீ என்னன்னா எதுவும் பேசாதீங்க சொல்லாதீங்கிற, நாங்க சொல்லிதான் ஆவோம். ஏன் வசந்தி ஏன் அப்படி எல்லாம் பண்ற? நாங்க நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? உன் மாமியாரி ஒன்னையும் மாதிரி தெரு தெருவா என்னையும் அடிச்சுக்கிட்டு கிடக்க சொல்றியா என்ன? எதையும் சொல்லாதன்னா சொல்லாத, புரியுதா? பாத்தியம்மாளு நல்லா விசாரிக்க வந்ததுக்கு நமக்கு மரியாதையை பாரு. என்னத்த செய்ய, நல்லதுக்கே காணல. நான் போறேன் என் வீட்டுக்கு. இப்ப என்னத்த தப்பா சொல்லிட்டாங்க? வாயை அழுத்திட்டு கொஞ்ச நேரமாவது உட்காந்துருக்கியா? வந்ததுல இருந்து வட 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 வடன்னு ஏதாவது பேசிக்கிட்டே இருக்க. அடியாத்தி, அவகிட்ட போனா அவ வயிறா, இவகிட்ட வந்தா இவ வயிறா. என்னைய பார்த்தா இவளுக்கு எப்படி இருக்குன்னு தெரியலையே. ஐயோ சாமி, சிச்சி சிச்சி, இவளுங்க என்னையும் இவளுங்க ரேஞ்சுக்கு நினைச்சிட்டாளுவ. என் ரேஞ்ச் என்னன்னு இன்னும் புரியல. அம்மாடி ராசாத்தி, இந்த பிள்ளை வேணுமோ நான் சொல்லட்டா சொல்லட்டானதுவ, நீ என்னமோ வேணா வேணாங்கிற. என்னதான் விஷயம், என்னதான் செய்தி? எதுவும் நீ உன் வாயை திறந்து சொல்ல மாட்டே போல இருக்க. இத்து அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பெரிய பரப ரகசியமா இது சொல்லாம இருக்கிறதுக்கு என்னான்னு நான் சொல்றேன் பாருங்க. மாலு மாலு, என்ன மாலு சொல்லுமா நீ. இந்த எக்கா இதோட 3 வாட்டி மயங்கி விழுந்துடுச்சு. என்னத்த சொல்றது, நானும் உடம்ப பார்க்க ஆஸ்பத்திரிக்கு போக்க எதுவும் ரொம்ப முடியாம போயிடுச்சுன்னா கடைசி காலத்துல பிள்ளைவ ரொம்ப கஷ்டப்படுங்க. ஏக்கா இப்படியே கண்டுக்காம இருக்கான்னு எத்தனை முறை சொல்லிட்டு தெரியுமா? ஆனா ஒரு முறை கூட நான் சொல்றதை காது கொடுத்து கேட்கவே இல்லை. வீட்டில் இருக்கிறவங்க சிரமப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. ஏற்கனவே அத்தைக்கு மாமாவுக்கும் மேலுக்கு முடியல, அவங்கள ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டுட்டு போவேன். அங்கே இங்கன்னு நிறைய செலவாகுதுட்டி. இதில் நானும் படுத்துக்கிட்டா எல்லாரும் என்னைய தான் பார்ப்பாங்க. அவர் வீட்டில் இருக்கிற யாரும் யாரையும் கவனிச்சிக்க மாட்டாங்கன்னு உங்களுக்காட்டி அதோட உடம்பு இப்போ கண்டுக்கவே இல்லை. ஆனால் பாரு, இப்போ சின்ன கவலைக்கே மயங்கி விழுந்துருச்சு. இப்படியே விட்டா இது ஹார்ட் அட்டாக் கூட வர்றதுக்கு வழியாகும் தெரியுமா? ஏமா என்னம்மா 3 வாரம் மயங்கி விழுந்திருக்கியா? ஒரு வார்த்தை கூட வீட்டில் இருக்கிற யாருக்கிட்டையும் சொல்லல. அப்படி நாங்கள் என்ன குறை வச்சோம்? நல்ல வேளை பணத்தை பத்தி எதுவும் சொல்லாம காப்பாத்தி விட்டுட்டாளவன்னு பார்த்தா மேலுக்கு முடியலன்னு சொல்லி மாட்டி விட்டுட்டாளவளே. இப்போ என்ன பண்றது? ஏதோ சமாளிச்சுட்டோம், இதுதானே பாத்துக்கலாம். அலே வசந்தி, நான் பேசிக்கிட்டே இருங்க. செத்த நாளை அவ கூட உட்காந்து பேசுங்கம்மா. நான் போய் உங்களுக்கு குடிக்க டீ தண்ணி போட்டு எடுத்துட்டு வரேன். ஏக்கா பாத்தியா, உன்னை என்னம்மா காப்பாத்தி விட்டுருக்கேன் பாரு. ஆமாலே, சரி விடு, எல்லாம் நல்லதுக்குதான். இந்த பணத்தை எடுத்த ஆளு யாருன்னு கண்டுபிடிக்காம விடக்கூடாது டி. பாரு, இந்த பணத்தால தான் எனக்கு இவ்வளவு பிரச்சனை. நல்லா இருந்து என் குடும்பம் இப்படி நாலு பக்கமும் திக்கு திசை மாதிரி கிடக்க காரணம் அந்த பணத்தை எடுத்த ஆளு யாருன்னு தெரியணும்.
தங்கச்சி, உடம்பு இப்ப எப்படிமா இருக்கு? இப்ப நல்லா இருக்கியா?
ம் பரவாயில்லண்ணே, நல்லா தான் இருக்கேன்.
என்ன ஒரு மாதிரி பேசுற?
இல்ல இல்ல ஒன்றும் இல்லை.
அண்ணன் வெளியே ஒரு சோழியா போறேன், உனக்கு வரையில சாப்பிட எதுவும் வாங்கி வரட்டுமா?
இல்லை பரவாயில்லண்ணே, நீங்கள் போங்க, எதுவும் வேண்டாம். டி ஒருவேளை பணத்தை இந்த மனசை எடுத்துட்டு பாரு. நானும் பார்க்குறேன், வந்ததுலேருந்து கத்த கத்தையே செலவு பண்ணுறாரு. ஏதுட்டி இவருக்கு ரூபா, இவரே என் வீட்டில் உட்காந்து ஓசில தின்னுக்கிட்டு கிடக்குறாரு. அப்படியே ரூபா எதுவும் அவன் பொண்டாட்டியோ இல்லை என் மாமனாக்காரரோ கொடுத்தாங்கன்னா அதை கொண்டு ஒயின் ஷாப்பில் குடிச்சிட்டு தான் வருவார். இது ஒரு பொண்டாட்டிக்கு சொலையா 15,000 எடுத்து கொடுத்தாரு. இக்க உனக்கு அவர் மேலேயே சந்தேகமா இருக்கு? எனக்கு என்னவோ உன் மாமியாக்காரி மேலதான் சந்தேகம். நீ துருவி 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 கேக்குது பாரு பணம் எங்கன்னு. உனக்கு மேலுக்கு முடியலனாலும் அதை பத்தி மட்டுமே கேக்குது பாருக்கா. அடே அவங்களாம் எடுக்கிற ஆளு கிடையாது டி. சரிக்கா, இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும் அப்படித்தானே? இன்னைக்கு சாயங்காலம் நெட்டச்சியோட மாமியா கோயில்ல குறி சொல்லும். அதுகிட்ட போய் உக்காந்தா போதும், உடனுக்குடனே யார் என்னத்தை செஞ்சா, யார் எதை எடுத்தா, எங்க வச்சான்னு எல்லாத்தையும் புட்டு புட்டு வஞ்சிரும். அன்னைக்கு உன் வீட்டில் வச்சு பேசும்போது தா தெரிஞ்ச சாமியார் ஒருத்தவங்க இருக்காங்கன்னு சொன்னேன். இன்னைக்கு நடிச்சு மாமியாரை சொல்ற. நடிச்சு மாமியார் குறி சொல்லி நான் ஒரு நாளும் கேட்கலையே. இல்லட்டி குறி கேட்கவும் போறதில்ல, எங்கேயும் போறதில்ல. இப்ப பணத்தை எப்படி கேட்கணும்னு எனக்கு தெரியும். எத்த எத்த என்ன செய்ய போற? அமைதியா இருட்டி. ஆமா என்ன வேணும்? எதுவும் வேணுமா? எனக்கெல்லாம் எதுவும் வேண்டாத்த. நான் இப்ப கேட்கற கேள்விக்கு சரியா பதில் சொல்லுங்க. போன வாரத்துல மாமா கொடுத்த 30,000 பணத்தை நான் பீரோல வைக்காம கட்டில் மேலே வச்சுட்டு அப்படியே நெட்டச்சி வீட்டுக்கு போயிட்டேன். போயிட்டு வந்து பார்க்கையில அங்க பணமும் இல்ல, ஒண்ணும் இல்ல. அப்ப வீட்டுல இருந்தது நீங்க, மாமா, தங்கமயில, அவங்க புருஷன். வேற யாரும் வெளியில இருந்து வரவும் இல்ல, வீட்டுல இருந்து வெளியே போகவும் இல்ல. பணத்தை யார்கிட்ட எடுத்திருப்பா? வச்ச இடத்துல பணத்தை காணும். நானும் வந்து ரூம் முச்சோட தேடி பார்த்துட்டேன், ஒரு இடத்துலயும் பணம் இல்ல. என்னது பணத்தை காணுமா? என்ன இது? என்னம்மா இது? இவ்வளவு நாளா பணம் எங்கன்னு கேட்கும் பொழுது எங்க அப்பாட்ட எடுத்து கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு நின்ன, இப்ப என்னன்னா திடீர்னு பணத்தை காணும்னு சொல்ற? எல்லாம் இவளுக்கு கொடுக்குற வேலை தானே? ஏண்டி நல்லா விசாரிக்க வாரம்னு சொல்லி இப்படியே நல்லா குடும்பத்துல கிண்டி கொடுத்துட்டு போறீங்களா? அப்ப நீங்க என்ன சொல்லிருப்பீங்கன்னா வீட்டுல இருக்கிற ஆளை சந்தேகப்படும் அந்த பொண்ணு. இத்த நான் சந்தேகம்லாம் எதுவும் படலத்த. வீட்டுல வச்ச பணம் எங்கன்னு தெரியல, அதுதான் கேட்டேன். இவ்வளவு நல்லா எல்லாருக்கிட்டையும் எப்படி கேட்கறது எப்படி கேட்கறதுன்னு தெரியாம நான் என்னையே போட்டு உருக்கிக்கிட்டே ஏத்த. யாராவது எடுத்தாங்கன்னா தயவு செஞ்சு கொடுத்துட்டு சொல்லுங்க அத்தை. இல்லைன்னா என் மேலதான் பழி வரும். ஏமா அப்ப பணத்தை நாங்க எடுத்து வச்சுக்கிட்டு உன்னைய அலைய வைக்கிறோமாமா? என்னம்மா நீ பேசுறதுலாம் நியாயம்? உன்னைய நம்பி தானே உன் மாமா உன்கிட்ட பணத்தை கொடுத்தாரு. நீ என்னன்னா அதை தொலைச்சிட்டு பொய்ய வேற சொல்லியிருக்க. இதெல்லாம் தெரிஞ்சா உன் மாமனார் எவ்வளவு கஷ்டப்படுவாருன்னு தெரியுமா தெரியாதா? இந்தா நட்டத்துக்கு ஏதோ முடியலன்னு சொன்னாங்க, அதனாலதான் அப்படியே வச்சுதான் வைக்காதமா போயிட்டேன். எல்லாம் ஏன் தப்பு தான், நான் தான் பொறுப்பா இருந்திருக்கணும். அதுக்காக தான் இப்ப பழியை ஏத்துக்கிட்டு நிக்கிறேன். நான் என்னத்தை செய்ய? உங்ககிட்ட இதை நான் எப்படி சொல்றதுன்னு மெண்டு மெண்டு முழுங்கிய நேத்து என்னால ஒன்னும் தாங்க முடியாத மயங்கியே விழுந்துட்டேன். சரி சரி போ போ, போய் வேலையை பாரு. உன் மாமன்கிட்டயும் உன் புருஷன்கிட்டயும் நான் சொல்லிக்கிறேன். இது பாரு உமாலே, வந்தமா வந்து வேலையை பார்த்தமா இருக்கணும் உமாலே. குடும்பத்துல தேவையில்லாத சண்டை இழுத்து விடாத. இப்போ நான் என்னத்தை தேவையில்லாத சண்டை இழுத்து விட்டேன்? போய் நான் சொல்றேன்னு சொல்லும் பொழுது அந்த அக்கா சொல்ல வேணாம்னுச்சு. அப்புறம் என்ன நினைச்சதுன்னு தெரியல, வாய் விட்டு அதுவே கேட்டுடுச்சு. ஒரு விஷயத்த மனசுக்குள்ளேயே போட்டு புதைச்சிட்டு கிடக்கிறத விட அப்படியே நாலு பேர்கிட்ட சொல்லிட்டாலாவது நிம்மதி இருக்கும்ல. இப்ப பணத்தை நீங்களே எடுக்கலன்னு தெரிஞ்சிருச்சு, மத்த யாரும் எடுத்திருக்காங்களா இல்லையான்னு கேட்டு பார்க்கலாம்ல. யாருக்கிட்டையும் எங்கேயும் கேட்க வேண்டாம். கேட்காம கேட்காம பணம் எங்க போனதுன்னு நான் என்னத்த நினைக்கிறது? ஒரு ரூபா 2 ரூபாயா 30,000 மாமா வெயிலையும் மழையிலையும் கஷ்டப்பட்டு அந்த வயலுக்காண்டி எவ்வளவு உழைச்சாருன்னு தெரியுமில்ல. நான் தான் கேட்க வேணாங்கிறல்ல. சரி நான் கேட்கலத்த, அப்ப நீங்க கேட்டு சொல்லுங்களேன். என்னால எல்லாருக்கிட்டையும் கேட்க முடியாது. நான் கேட்டா எல்லாரும் என்னைய யார் பணத்தை எடுத்தாலும் சந்தேகப்படுறான்னு நினச்சிக்குவாங்க. நீங்களாவது கேளுங்க அத்தை. ஏம்மா பணம் எங்கேயும் போகல, நான் தான் வச்சிருக்கேன். என்னத்த சொல்றீங்க? பணத்தை நீங்க வச்சிருக்கீங்களா? எப்படி? யார் ரூமுக்குள்ள காணாம போன பணம் உங்க கையில எப்படி வந்துச்சு? இத்த சும்மா எதுவும் சொல்லணுன்றதுக்காக சொல்லாதீங்க. ஏமா அன்னைக்கு நீ பாட்டுக்கு அப்படி அப்படியே எல்லாத்தையும் போட்டுட்டு போயிட்ட. எதாச்சியே துவைச்ச துணியை கொண்டு போய் வைக்கலாம்னு உன் ரூமுக்கு போனேன். பெட்டுக்கு மேல பார்த்தா உன் மாமன் கொடுத்த பணம் அப்படியே கட்டா இருந்தது. என்னடா இந்த பிள்ளை இப்படி பொறுப்பு இல்லாம போட்டுட்டு போயிடுச்சுன்னு நான் தான் எடுத்தேன். எத்த அப்ப இது நாள் வர பணம் எங்க பணம் எங்கன்னு நீங்க தானே என்னை அதிகமா கேள்வி கேட்டீங்க. இந்த பணத்தை இவ இப்படி போட்டாலே நாம இதை எடுத்து வச்சுக்கிட்டு பணம் எங்கன்னு கேட்டு இவ்வளவு சாவடிக்கலாம்னு நினைச்சீங்களா? என்னத்த இது நீங்க பண்றது புதுசா இருக்கு. இந்த பாரு ராசாத்தி, நான் அப்படி எல்லாம் நினைக்கல. நான் ஆரம்பமே உங்ககிட்ட பணம் எங்கம்மான்னு கேட்டேன். நீ ஏன் உன் வாயால பணத்தை காணோம்னு சொல்லுவான்னு பார்த்தேன். ஆனா பரவாயில்லம்மா, நம்மளை நம்பி கொடுத்துருக்காங்க பணத்தை. அதை நம்ம தொலைச்சிட்டோன்னு சொன்னா எல்லாரும் நம்மள என்ன நினைப்பாங்களோ? இல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம பாத்துக்கிறோம், இங்க பழகிக்கிறோம், பணத்தை காணும்னு சொன்னா யார் எடுத்துருப்பான்னு நீ சந்தேகப்படுறேன்னு நினைச்சுக்கிட்டு உன் அப்பா மேல பழிய போட்ட பாரு. அப்பவே நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீ ஏன் நினைச்சு பாரு, நான் அப்பவும் உன்கிட்ட வந்து வந்து கேட்டேன், எதுவும் பிரச்சனையா எதுவும் பிரச்சனையா, உன் அப்பாவுக்கு எதுவும் முடியலையான்னு கேட்டேன். நீ புரிஞ்சுக்கல. நீ ஏன் உன் வாயை திறந்து என்னைக்கு இந்த விஷயத்தை வெளியே சொல்லுவனத நான் எடுத்து வச்சுக்கிட்டு இது நாள் வரையும் வாய் திறக்காம வச்சிருந்தேன். இத்த நீங்க இப்படி எல்லாம் செய்வீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலத்த. பணம் காணாம போச்சுன்னு சொன்னா எல்லாரும் என்ன ஒரு மாதிரி நினைப்பீங்க. அன்னைக்குன்னு பார்த்து திடீர்னு எங்க அப்பா வேற வந்துட்டு போனாரு. அவர் மேல எதுவும் பழி வந்துருமான்னு சொல்லிதான் நான் இந்த உண்மையும் சொல்லல அத்தை. இல்லைன்னா அன்னைக்கே உங்ககிட்ட பணத்தை காணும்னு சொல்லியிருப்பேன். என்னை மன்னிச்சிருங்க அத்தை. இதுல என்னமா இருக்கு? குடும்பம்னா எதுவும் மன கஷ்டம் வரத்தான் செய்யும். அதுக்காக என்ன செய்யறது? எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டாதான் வாழ்க்கை நடத்த முடியும். இந்த பாரு, பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சுல, நீ மனசு போட்டு குழப்பிக்கிட்டு கிடக்காத. இந்தா இன்னிலேருந்து ஒரு வாரத்துக்கு உனக்கு ரெஸ்ட், எந்த வேலையும் செய்ய வேண்டாம். நிம்மதியா கோயில் குளம்னு போயிட்டு வா. என்ன நானும் உண்மையை சொல்லாத உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். நான் அன்னைக்கே உண்மையை சொல்லியிருந்தா நீ 2-3 நாளா நிம்மதியாவது இருந்திருப்ப. நீ என்னைய மன்னிச்சிருமா. என்னத்த இது, வயசுல பெரியவங்க நீங்க போய் அக்கா கிட்ட மன்னிப்பு கேட்கறதா? உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. மாமியாரை விட்டு கொடுக்காத மருமக, மருமகளை விட்டு கொடுக்காத மாமியா. கடைசி வரைக்கும் 2 பேரும் இப்படியே இருங்க. என்னக்கா இப்ப சந்தோஷமா உனக்கு? எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடுச்சு. மாடி இப்பதான் நிம்மதியா இருக்கு. மனசுக்குள்ளேயே போட்டு புடுங்கிக்கிட்டு யார் எடுத்திருப்பா, யார் இந்த மாதிரி செஞ்சிருப்பா, யாரு துரோகம் பண்ணிருப்பான்னு நினைக்காம நேருக்கு நேரா கெட்டது இப்ப நல்லதா போச்சுல்ல. நீ குடும்பத்துல எதுவும் நடந்தாலும் 4 பேரை வச்சு நல்லா நேருக்கு நேரா கட்டணும். நமக்கு முன்னாடியே போட்டு குழப்பிக்கிட்டு கிடக்க கூடாது. சரியா சொன்னக்கா, இது எனக்கும் ஒரு பாடமா இருக்கும். யாரும் நல்லவங்களும் இல்லை, யாரும் கெட்டவங்களும் இல்லை. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் ஒரு மனுஷனை நல்லவனாவும் ஒரு மனுஷனை கெட்டவனாவும் காட்டுது. வணக்கம் நண்பர்களே, எனக்கு கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா? இன்னைக்கு டைமிங் ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா சுத்தமாக உடம்பு முடியல. நாளைக்கு வீடியோ நேரம் அதிகமாக வரும். கண்ணு ரொம்ப வலியாக இருக்கிறதால வீடியோ எடுக்க முடியல. சரி போட்டே ஆகணும், எல்லாரும் வெயிட் பண்ணுவீங்கன்றதுக்காக தான் கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்திருக்கேன். இன்னொரு நாள் நல்லா நிறைய பேசலாம். அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.